ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் upcomingreview பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோடு வந்து கொஞ்சம் சுமாராக தான் போகுது. இன்றைக்கி வர எபிசோட் ஃபுல்லாகவே சுமாராக தான் போக போகலாம். கொஞ்சம் பசுபதியும் பிடிக்கிற மாதிரி கொண்டு போனால் தான் கொஞ்சம் விறுவிறுப்பாக போகும். என்ன பண்ணுறாங்கன்னா, விஜய்க்கு எல்லாமே க்யூர் ஆயிடுது, எல்லாமே சரியாயிருது. விஜய் வந்து எல்லா விஷயத்தையும் பார்க்குறாங்க. அதே போல் நான் அவங்க ஆஃபீஸ் மேனேஜர்கிட்ட ஃபோன் பண்ணி வெண்ணிலா பற்றியும் கேட்குறாங்க. எல்லாத்தையும் கேட்டுகிட்டு இருக்கப்போ காவேரியும் வீட்டை விட்டு கிளம்புறாங்க. எல்லாத்தையுமே பார்த்து பேசிகிட்டு இருக்காங்க. நிவின்ட்டையும் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி விஜய்க்கும் க்யூர் ஆயிடுச்சு, நானும் வீட்டுக்கு போகணும், அம்மாட்டையும் சொல்லிட்டேன், அவங்களும் வர சொல்லிட்டாங்க, வந்து என்ன கூட்டிகிட்டு போகிறீங்களா நிவின் அப்படிங்கிறப்போ சரி நான் அவரும் கூட்டிகிட்டு வர போகிறாங்க. இந்த சமயம் வந்துட்டு யமுனா வந்துட்டு நிவினை சந்தேகப்படுறாங்க. அஃபேர் இருக்கா, அது இருக்கா, அது இருக்கான்னு போட்டு அந்த கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் ஏன் போகணும் அவளை பார்க்குறதுக்கு, அவளை கூப்பிட்ற நீங்கள் ஏன் போகணும், இந்த மாதிரி அஃபேரில் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி வந்து ரொம்ப அசிங்கமாக பேசிடுறாங்க. நிவினை வந்துட்டு எதுவுமே பண்ண முடியாமல், எதுவும் பேச முடியாமல், சண்டை போட முடியாமல் காவேரிட்ட சொன்னதுக்காக அமைதியாக அவர் வந்துடுறாரு.
நெக்ஸ்ட்டு நிவினும் அப்படியே காவேரியை பார்க்கறதுக்காக வந்துடுறாங்க. வந்து பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் பேசுகிறாங்க. எப்படி இருக்குது, என்ன இருக்குது, எல்லாம் சரியாயிடுச்சு அப்படின்னு கேட்டுட்டு இருக்கப்போ கண்டிப்பாக வந்துட்டு பசுபதியை வந்து நாங்கள் பிடிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, பசுபதி நானும் குமரனாவும் சீக்கிரம் கண்டுபிடிச்சி அவனை கொண்டு வந்துடுறோம், நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க அப்படின்னு கொஞ்சம் விஜய் காரதா சொல்கிறாங்க. அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் சேஃபாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரியையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. கொஞ்சம் எபிசோடு சுமாராக தான் போகுது. இனி வர எபிசோடு கொஞ்சம் விறுவிறுப்பாக போகணும்னு தான் பார்க்குறோம்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.